Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான மீட்டிங்காக பாஸ்டர் வெளியே போயிருக்கிறபடினால் அவர்னால உங்களோடு கூட இணைய முடியல. கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தையை கர்த்தர் பரலோகத்திலிருந்து அனுப்பி இருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, எனக்காக ஒரு வார்த்தை அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ரெடியா இருந்துக்கோங்க. உங்க ஃபேமிலியோட நீங்க உட்கார்ந்து பாருங்க. சப்போஸ் உங்க ஃபேமிலியோட நீங்க இப்போ இல்லைனாலும் அவங்க திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க குடும்பமா இணைந்து இந்த லைவை நீங்க பார்க்கும்படியாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். சில நேரத்துல நம்ம யோசிப்போம், சிஸ்டர் நீங்க கேட்கலாம், ஜெபம் பண்ணதுக்கு பிற்பாடுதான், உபவாசித்ததுக்கு பிற்பாடுதான், சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு சிஸ்டர், அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரச்சனை கம்மியா தான் இருந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கல்ல. இந்த மாதிரி டவுட் அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு, உங்களுக்கும் கூட இன்னைக்கு இருக்கலாம். ஆமாங்க பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் வனாந்தரத்துக்கு ஆவியானவரால அனுப்பப்பட்ட பொழுது நாற்பது நாள் அல்லும் பகலும் உபவாசிப்பதற்காக ஆண்டவர் போகிறார். அங்க போகும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உபவாசமும் ஜெபமும் பண்ணுகிற நேரத்துல பிசாசு வரல அப்படின்னு இல்ல. வேதம் சொல்லுகிறது, அவர் உபவாசித்து ஜெபித்து முடிக்கிற அந்த சமயத்துலதான் பிசாசு உள்ள போறான். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்க சில போராட்டத்தை பார்க்காம இந்த நாட்கள்ல போராட்டம் அதிகமா இருக்கிறபடி நீங்க காணப்படலாம். ஏன் தெரியுமாங்க? இது வரைக்கும் பிசாசு உங்களை மறைந்திருந்து அட்டாக் பண்ணனா அவனுக்கு என்னன்னா நீங்க பெரிய ஆளா அவனுக்கு தெரியல. ஏன்னா நீங்க ஜெபிக்கல, நீங்க வேதம் வாசிக்கல, நீங்க ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத போது அவனுக்கு நீங்க பெரிய ஆளா தெரியல, ஈஸியா உங்களை வீழ்த்திக்கிட்டே இருந்தான். ஆனா நீங்க என்னைக்கு ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, என்னைக்கு வேதம் அதிகம் வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, என்னைக்கு இந்த மாதிரி வார்த்தையை அதிக கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பதான் பிசாசு டைரக்டா வந்து அட்டாக் பண்ணுவான். இது வரைக்கும் மறைந்திருந்து செயல்பட்ட அசுத்தாவி இனி இன்னைக்கு உங்களுக்கு நேரடியா வந்து ஒரு அட்டாக்க கொடுக்கும் போது புரிந்துக்கோங்க, அவன் வீழ்த்தப்பட்டாயிற்று. ஆமென். பாருங்க, இத்தனை வருஷம் ஏசப்பா இந்த பூமியில பிறந்த பொழுது அவருக்கு அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது. என்ன பிரச்சனை வந்தது? பிறந்த உடனே எல்லா ஆண் பிள்ளைகளை கொல்லணும்னு சொல்லி அப்ப இருக்கிற ராஜா சொல்றாரு. தேவ தூதர்களால இயேசு கிறிஸ்து மறைக்கப்படுறாரு. இந்த மாதிரி பல இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருங்க, காப்பாற்றப்படுகிறார். ஆனா அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது மறைந்திருந்து அட்டாக் பண்ணின அசுத்தாவி இப்ப டைரக்டா வரான். பிரியமானவர்களே, ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, நீங்க உங்க ஆவியில பலப்பட பலப்பட அவன் நேரடியா வந்து உங்களை அட்டாக் பண்ண நினைப்பான். ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, அவன் நேரடியா வரான்னாலே நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுடைய பவர், உங்களுடைய வல்லமைய கர்த்தர் இன்க்ரீஸ் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். ஆமென் சொல்லலாமா? Power has been increased. ஆமா, ஒரு போன்ல ஒரு சார்ஜ் கம்மியாக கம்மியாக என்ன ஆகும்னா அதோட பிரைட்னஸ் கம்மியாகும், அதோட யூசேஜ் கம்மியாகும் இல்லைங்களா? அதே போலதான் இத்தனை நாள் நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மங்கி எரிகிற தீயா இருந்திருக்கலாம், அணைந்து போகிற ஒரு தீயை போல இருந்திருக்கலாம். ஆனா பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல அதிகமான ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் பற்றி எரிகிற அக்கினியாய் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் பிசாசுக்கு உங்களை பார்க்கும் பொழுது பயம் வருது. பிசாசுக்கு நீங்க ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு ஆட்டம் பாம் மாதிரி பிசாசு உங்களை பார்க்கிறான். எல்லாரும் சொல்லுங்க, வல்லமை எனக்குள்ளாக அதிகரித்து விட்டது. எஸ், கர்த்தர் உங்களுக்கு மேலாக இருக்கிற அக்கினிய அவர் வல்லமையாக பற்றி எரிய செய்ய கொண்டு எரிய செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல பிரியமானவர்களே, என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், என் பிள்ளைகளுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறது ஒண்ணுதான். பிரச்சனை அதிகமாகும் போது, போராட்டம் அதிகமாகும் போது, நான் ஜெபம் பண்ணி தானே பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தான் மறைந்திருக்கிற அசுத்த ஆவிகள், மறைந்திருந்து உன்னை வீழ்த்த வேண்டும் நினைக்கிற ஒவ்வொரு பிசாசின் செயல்பாடுகள் எல்லாம் மேல வர ஆரம்பிக்குது. இப்ப என்ன நடக்கும் தெரியுமாங்க? வேதம் சொல்லுகிறது, மூன்று முறை பிசாசு இயேசு கிறிஸ்துவ அந்த வனாந்தரத்துல சோதிக்க ட்ரை பண்ணா, ஆனா ஏசப்பாவை வீழ்த்த முடியல. ஏன் தெரியுமாங்க? பவர் இன்க்ரீஸ் ஆனது. வீழ்த்த முடியலன்னு தெரிந்ததுக்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, அப்புறம் இயேசு கிறிஸ்துவை விட்டு அவன் விலகி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக உங்க மேல இருக்கிற பவரை கர்த்தர் இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ண போறாரு தெரியுமாங்க? இதுவரைக்கும் உங்களை அழிக்க நினைத்த, இதுவரைக்கும் உங்களை ஒடுக்க நினைத்த, இதுவரைக்கும் உங்களை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிற, உங்க உங்களுடைய நன்மைகளை டிலே பண்ணி கொண்டிருக்கிற எல்லா தீமையான காரியங்களை கர்த்தர் அடித்து துரத்த போகிறார். ஆமென். சொல்லுங்க, இனி என் வாழ்க்கையில தாமதம் இருக்காது. ஆமென். எஸ் எஸ் சொல்லுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கர்த்தர் தாமதத்தை கேன்சல் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளாக இருக்கிற வல்லமையை கர்த்தர் இன்க்ரீஸ் பண்ணுகிறார். வாசிப்போமா? மத்தேயு மூன்றாம் அதிகாரம், என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. மத்தேயு மூன்றாம் அதிகாரம். ஷபா லாகா ரபா, நான் காட்ஸ் பிரசன்ஸ் நான் ஃபீல் பண்றேன். எஸ், இங்க இன்னைக்கு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பிரசன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகிறது. வாசிப்போமா? இதுவரைக்கும் நீங்க போராடின போராட்டங்கள் கடினமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஃபெய்த் கிளினிக்கு பிற்பாடு உங்க வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு போராட்டத்தை நீங்க எளிதாய் ஜெயிக்க போகிறீர்கள். பாருங்க பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேக்கு பின்பாக இருக்கிற வரைக்கும் அவங்க கோலை உபயோகப்படுத்தி ஒவ்வொரு அற்புதங்களை செய்தார்கள். ஆனா பிரியமானவர்களே, யோசுவாவின் காலத்துக்கு பிற்பாடு அவங்க கோலை உபயோகப்படுத்தல, மாறாக காலை உபயோகப்படுத்தினார்கள். காலம் மாறினது. சொல்லுங்க, season has been changed. Amen. Comment பண்ணுங்க, season has been changed in the name of Jesus. Hallelujah. ஆமா, சீசன் சேஞ்ச் ஆனதுக்கு பிற்பாடு அவங்க கோலை வச்சு அற்புதம் செய்யலங்க. வேதம் சொல்லுகிறது காலை வச்சு அற்புதம் செய்தாங்களாம். எரிகோவில அந்த யோர்தான் நதி கிட்ட போய் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் நிற்கும் பொழுது கோலை உபயோகப்படுத்தலங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ காலை வெய்யு, உனக்கு முன்பாக யோர்தான் நிற்கப்படும். ஆமா, இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், மகனே, இதுவரைக்கும் நீ போராடின போராட்டங்கள் வித்தியாசமா இருந்திருக்கலாம், ஆனா இந்த ஃபெய்த் கிளினிக்கு பிற்பாடு நீ போராட போற ஒவ்வொரு காரியத்துக்கு பின்பாக நான் உனக்கு துணை நிற்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? Seasons have been changed. மூணு முறை என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க. Seasons have been changed. Seasons has been changed. Seasons has been changed. Hallelujah. ஆமாங்க, மோசேயின் காலம் முடிக்கப்பட்டு இனி யோசுவாவின் காலத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க. வாசிப்போம். மத்தேயு நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அவர் பிரதியுத்தரமாக, பிசாசு முதல் முறை சோதிக்கிறான். எப்படி சோதிக்கிறான்னா, இந்த கல்லுகளை எல்லாம் அப்பமாய் மாற்றுங்கன்னு சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். வேதம் சொல்லுகிறது, ஏசப்பா டைரக்டா வந்து அட்டாக் பண்ண அசுத்தாவியை எப்படி டீல் பண்ணாரு தெரியுமாங்க? நான் உபவாசம் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், அதனால உன்னை நான் இன்னைக்கு அடிக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லல. எப்படி தெரியுமாங்க சொன்னாரு? எழுதி இருக்கிறபடியே. ஆமென் சொல்லுங்க. As it is written. Amen. பாருங்க, ஒரு வியாதி வரும்போது நீங்க சொல்லணும், எகிப்தியர்களுக்கு வந்த எந்த வியாதியும் என்ன அட்டாக் பண்ண முடியாது, ஏன்னா எழுதி இருக்கிறபடி. ஆமென். ஒவ்வொரு தடவை பிசாசு அட்டாக் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நீங்க எப்படி திருப்பி அட்டாக் பண்ணணும் தெரியுமாங்க? எப்படி திரும்ப அவனோட கூட நீங்க ஜெயிக்கலாம் தெரியுமாங்க? எழுதி இருக்கிறபடி, எழுதி இருக்கிறபடி. ஒருவேளை வேலையில ப்ராப்ளம் இருக்கலாம், இன்கிரிமெண்ட் வராம இருக்கலாம், இல்ல நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்காம இருக்கலாம். அப்ப நீங்க சொல்லணும், நான் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதறாத மரத்தை போல இருக்கிறவன், நான் செய்வது எல்லாம் வாய்க்கும். இதுதாங்க உங்களுடைய பேச்சா இருக்கணும். ஒருவேளை வீட்டுல டிப்ரெஷன், போராட்டம், பிரச்சனைகள் அதிகமான நீங்க சொல்லணும், இதுவரை இன்று காணும் எகிப்தியனை இனி நான் பார்க்க மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் பயங்கரமான காரியங்களை செய்வேன். கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னுடைய பலவீனத்துல அவருடைய பலனை பூரணமாய் விளங்கும்படி செய்வார். இப்படிதாங்க உங்களுடைய பேச்சா இருக்கணும். நீங்க அப்படி செய்யும் பொழுது பிசாசு என்ன பண்றான்னு தெரியுமாங்க? வேதம் சொல்லுகிறது, அவன் ஓடி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். இன்னைக்கு இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ண ஒவ்வொரு குடும்பத்தை அலக்களிக்கிற அசுத்த ஆவிகள் இந்த வார்த்தையை கேட்க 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 உங்க வாழ்க்கையை விட்டு கர்த்தர் ஓடி போக செய்கிறார். ஆமென். அவன் அவன் தலை தெறிக்க ஓட போகிறான். கர்த்தர் சொல்லுகிறார், நீயோ திரும்ப எழுந்து நிமிர்ந்து நிற்கிற நாட்களுக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, I will rise again.
நான் திரும்பவும் எழும்புவேன். கமெண்ட் பண்ணலாமா? I will rise again, I will rise again. Yes, கர்த்தர் நீங்க திரும்ப எழும்பும்படி தாங்க இந்த வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க மடங்கி விழும்படியாக கர்த்தர் தன் ஜீவனை உங்களுக்கு கொடுக்கவில்லை. சோ இயேசு கிறிஸ்து முதல் அட்டாக்கை எழுதி இருக்கிறபடி ஜெயிக்கும் பொழுது பிசாசு அடுத்தது என்ன பண்றான்னா, ஏசப்பா எதை யூஸ் பண்ணாரோ அதையே அவனும் யூஸ் பண்றான். பாருங்க, பிசாசு ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட இப்படி பண்ணலாம். என்ன பண்ணலாம் தெரியுமா? வாசிக்கிற ஆறாவது வசனம், மத்தேயு நாலு ஆறு. நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதியிருக்கிறதே என்றான். பாருங்க, பிசாசு எதை யூஸ் பண்றான்னா, ஏசப்பா ஃபர்ஸ்ட் ட்ரிக் எழுதி இருக்கிறதேன்னு சொன்னாரு. அவன் அடுத்த முறை அட்டாக் பண்ண வரும் பொழுது அவனும் அதே ட்ரிக்கை யூஸ் பண்றான், எழுதியிருக்கிறதே. இந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமாங்க பண்ணணும்? இந்த இதுக்கு தாங்க உபவாசமும் ஜெபமும் முக்கியம். டிசர்னிங் ஸ்பிரிட் ஆண்டவர் கொடுப்பாரு, பகுத்தறிகிற வரனை கொடுப்பாரு. இது கர்த்தர் தான் பேசுறாரா இல்ல பிசாசு நம்ம கூட பேசுறானான்றத நீங்க பகுத்தறியும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன பண்ணாதிருப்பாயாக, பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. சோ ரெண்டாவது முறை பிசாசு உங்களுடைய நன்மைகளை வைத்து அட்டாக் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது, உங்க குடும்பத்தை வைத்து கர்த்தர் எது கொடுத்தாரோ அதையே வச்சு உங்களை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நீங்க என்ன தெரியுமாங்க பண்ணணும்? அவர்களை வெறுக்க கூடாது. உங்க கணவரையோ உங்க மனைவியையோ கர்த்தர் கொடுத்த உங்க பிள்ளைகளையோ உங்க பிசினஸையோ, இதுல எனக்கு முன்னேற்றமே வரமாட்டேங்குது, so I am going to stop everything, நான் எல்லாத்தையும் நிறுத்த போறேன் அப்படின்னு கர்த்தர் கொடுத்ததுல கோபப்படக்கூடாது. அதற்கு பின்பாக கிரியை செய்கிற அசுத்தாவிகளுக்கு மேல உங்களுக்கு ஒரு கோபம் வர வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஒரு ஆவிக்குரிய கோபம். ஆமாங்க, ஒரு ஆவிக்குரிய கோபம் வந்து அந்த அசுத்தாவிகளை நீங்க வார்த்தையை வைத்து அடிக்க வேண்டும் பிரியமானவர்களே. சோ ஃபர்ஸ்ட் காரியம், பிசாசு எழுதியிருக்கிறபடி அப்படின்னு உங்களை அட்டாக் பண்ணும் பொழுது நீங்க சொல்லணும், எனக்குள்ளாக கர்த்தர் இருக்கிறபடியினால் நீ என்னை பரீட்சை பார்க்க முடியாது, ஏன்னா எனக்குள்ளாக கர்த்தர் இருக்கிறாரு நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். சோ இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, உங்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிற, உங்களை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிற சில காரியங்களை கர்த்தர் ஸ்டாப் பண்ண போகிறாரு. என்னோட கூட சேர்ந்து விசுவாசத்துல தீர்க்க தரிசனமா சொல்லுவீங்களா? Stop in the name of Jesus. Amen, amen, amen. சொல்லுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அலக்களித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்படுவதாக என்று கட்டளை கொடுக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென். இரண்டாவதாக பிரியமானவர்களே, சில நேரத்துல கர்த்தர் உங்க கன்சிஸ்டன்சியை எதிர்பார்ப்பார். அதாவது விடாப்பிடியான ஜெபம், விடாப்பிடியான உபவாசம், விடாப்பிடியான விசுவாசம் கர்த்தர் எதிர்பார்ப்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை எதை செய்ய சொல்லியிருக்கிறாரு? ஒருவேளை ஒரு பிசினஸ் செய்ய சொல்லியிருக்கலாம், அதுல நீங்க தொடர்ந்து லாஸ ஃபேஸ் பண்ணலாம். ஆனா விடாப்பிடியா நில்லுங்க. ஏன்னா கொடுத்தது கர்த்தர் இல்ல, நிச்சயமாய் உயர்த்துவார். இப்படிதாங்க வேதாகமத்துல ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது. முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க அந்த அதிகாரத்தை படிச்சீங்கன்னா என்ன நடக்கும்னா, எலியா ஜெபித்த அடுத்த நிமிஷம் வானத்திலிருந்து அக்கினி கீழே வரும். ஆனா அதுவே ஒரு சில அதிக ஒரு சில வசனங்களுக்கு பிற்பாடு ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா ஏழு முறை வேலைக்காரன் போய் போய் பாக்குறாரு. அதுக்கப்புறம் தாங்க உள்ளங்கை அளவு மேகம் எழும்பினது. எலியா யோசிச்சிருக்கலாம், நான் ஜெபம் பண்ணின ஃபர்ஸ்ட் டைம் அக்கினி வந்துச்சே, ஆனா செகண்ட் டைம் மழை வர மாட்டேங்குதுன்னு யோசிச்சுச்சான். தான் ஜெபத்தை அவர் ஸ்டாப் பண்ணல, விடாப்பிடியா பிடித்து நிக்கிறார். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில சில காரியங்களை விடாப்பிடியாய் நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வாசிக்கிற ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். ஆகாப் போஜன பானம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தலையிலே தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய் சமுத்திர முகமாய் பார். எத்தனை முறை பார்க்க சொன்னார் என்று எல்லாரும் வாசிச்சிருப்பீங்கல்ல. ஏழு முறை போய் பார்க்கிறாரு. என்னடா இது, நான் ஜெபிச்ச உடனே அற்புதம் நடக்கலையேன்னு ஸ்டாப் பண்ணலங்க. எலியா விடா பிடியா நிக்கிறாரு. அதனால தாங்க அவர்கள் அற்புதத்தை பார்த்தார்கள். இந்த காலை வேளையில சொல்றேன், கர்த்தர் உங்களை எதை செய்ய சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் உங்களை எதை பண்ண சொல்லியிருக்கிறாரு, ஒண்ணுமே இல்லாட்டியும் கர்த்தர் சொல்லியிருந்தார்னா விடாப்பிடியா நில்லுங்க. உங்க பிசினஸ கர்த்தர் செய்ய சொன்னாரா, விடாப்பிடியா நில்லுங்க. உங்களை விதைக்க சொல்லியிருக்காரா, விடாப்பிடியா விதைங்க. உங்களை ஜெபிக்க சொல்லியிருக்கிறாரா, விடாப்பிடியா ஜெபிங்க. உங்களை உபவாசிக்க சொல்லியிருக்கிறாரா, அற்புதம் நடக்கிற வரைக்கும் இருங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பினவன் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீங்க கர்த்தரை நம்பி ஆரம்பித்த உங்க பிசினஸ்ல நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க கர்த்தரை நம்பி ஆரம்பித்த உங்களுடைய வியாபாரத்துல நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களுடைய கடையில நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. பிரியமானவர்களே, நான் சொல்றேன், கர்த்தரை நம்புகிற ஒருவனும் வெட்கப்பட்டு போனதாய் சரித்திரம் இல்ல. இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்களும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆமென் சொல்லுங்க, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். I will not be ashamed in the name of Jesus. Yes, நீங்க நீங்க வெட்கப்பட்டு போக வாய்ப்பே கிடையாதுங்க. பாருங்க, வேத வேதம் சொல்லுகிறது நாற்பத்தி நாலாவது வசனம், ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி நாலு. ஏழு தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனைய சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். பாத்தீங்களா பிரியமானவர்களே, விடாப்பிடியான ஜெபம், விடாப்பிடியான சில காரியம் மேகத்தை கொண்டு வந்தது. அங்க எந்த அறிகுறியும் இல்ல, காற்றும் இல்ல, மழையும் இல்ல, ஆனா பள்ளங்கள் நிரம்பினது. உங்க விடாப்பிடியான ஜெபம் என்னத்தை கொண்டு வரும் தெரியுமாங்க? அறிகுறியே இல்லாத அற்புதங்களை கொண்டு வரும். உங்க விடாப்பிடியான சில காரியங்கள், கர்த்தருக்காக நீங்க செய்த வைராக்கியமான சாக்ரிஃபைஸ், அதாவது பலிகள் என்ன தெரியுமாங்க கொண்டு வரும்? விடாப்பிடியான நன்மைகளை கொண்டு வரும். எங்க இருந்தாலும் நன்மைகளை கர்த்தர் இழுத்து கொண்டு வருவார். உங்களுடைய ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு. ஆமென். இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, என் தாயாரே, என் சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறாரு, உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. நீங்க எதெல்லாம் கர்த்தர்கிட்ட வேண்டி இருக்கிறீங்களோ அதெல்லாம் கர்த்தர் செய்யாம விடவே மாட்டார். நிச்சயம் அதை இன்றைக்கு செய்வார். ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? Today I will see my miracle. Yes, yes, comment பண்ணுங்க. Today I am going to receive my miracle. Today I am going to receive my miracle. Today I am going to receive my miracle. Amen. எலியா முதல் தடவை ஜெபிச்சப்ப அக்கினி வந்ததுன்னு, ரெண்டாவது முறை ஒரு தடவை ஜெபிச்சுட்டு விடல, விடாப்பிடியா மேகம் எழும்புற வரைக்கும் ஜெபிச்சாரு. வேதம் சொல்லுகிறது மழை பெய்தது. உங்க நாட்கள்ல நான் சொல்றேன், இந்த சீசன்ல உங்களுக்காக கர்த்தர் ஆசீர்வாதத்தின் மழையை கட்டவிழ்ப்பார். உங்களுக்காக நன்மையின் மழையை கட்டவிழ்ப்பார். உங்களுக்காக கர்த்தர் எல்லா காரியங்களை கட்டவிழ்க்கிற நாட்களில் நீங்கள் வந்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ரபா ஷகலபா ரபா. பிரியமானவர்களே, இந்த விடாப்பிடியான ஜெபம் என்னத்தை கொண்டு வந்துச்சு தெரியுமாங்க? அற்புதத்தை மட்டும் கொண்டு வரல. இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா மிராக்கிள். ஆமென். ஆமா, எக்ஸ்ட்ரா மிராக்கிள கொண்டு வந்தது. அதிகமான இன்னும் பிளஸ், அதாவது பிளஸ் ஒன் பிளஸ் ஒன், ஒன்னு வாங்கினா ஒன்னு இலவசம்னு சொல்ற மாதிரி இந்த விடாப்பிடியான காரியம் என்ன கொண்டு வந்தது தெரியுமாங்க? எக்ஸ்ட்ரா மிராக்கிள கொண்டு வந்தது. மழை மட்டும் வரலங்க. வாசிக்கிறேன் பாருங்க, நாற்பத்தி ஆறாவது வசனம், ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஆறு. கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். கமெண்ட் பண்ணலாமா? Extra miracles, extra miracles. நம்ம நினைக்கிறோம் நான் ஜெபிச்சது மட்டும்தான் கர்த்தர் செய்வார். இல்லங்க, கர்த்தர் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு செய்வார். ஏன்னா நீங்க கர்த்தருடைய பிள்ளைக தானே, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, எலியா மழைக்காக தான் ஜெபிச்சாரு. ஆனா அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் இறங்கினது. கரம் மாத்திரம் இறங்கல. வேதம் சொல்லுகிறது, எலியா ஆகாபுக்கு ரதம் இருந்தது, ஆனா கர்த்தர் எலியாவையே ரதமாய் மாற்றினார். இந்த காலை வேளை இல்லைங்க, உங்ககிட்ட என்ன இருக்கு, உங்க பேக்ரவுண்ட் என்ன இருக்குன்னு ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. கர்த்தர் எப்படி எலியாவையே ரதமாய் மாற்றினாரோ அதே போல உங்களை கர்த்தர் ரதமாய் மாற்றுவார். நீங்க ராஜாக்களை பார்க்கிலும், உங்க ஏரியால இருக்கிற பெரிய ஆட்களை பார்க்கிலும், உங்களுடைய பிசினஸ்ல இருக்கிற உங்களை காம்படிட்டர்ஸை பார்க்கிலும் கர்த்தர் உங்களை உயர்ந்திருக்க செய்வார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் உயர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா.
ஷாபா லாகா ரபனா. காட்ஸ் பிரசன்ஸ் ஃபீல் பண்றேங்க. எக்ஸ்ட்ரா மிரக்கல் எலியாவுக்கு உண்டானது விடாப்பிடியான ஜெபம் கொண்டு வந்தது. பிரியமானவர்களே, சோ அட்டாக் வரத பார்த்து பயப்படாதீங்க. அட்டாக் வர நேரத்துல தான் எக்ஸ்ட்ரா மிரக்கல் நடக்கும். கமெண்ட் பண்ணலாமா? Extra miracle, extra miracle, extra miracle. ஆமென், ஆமென். இன்னொரு காரியம் கூட நடந்ததுங்க. என்ன நடந்தது தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, மோசே கையில வெறும் கோலு தான் இருந்தது. ஆனா அந்த கோல் தான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்தது. இன்னைக்கு உங்க கையில என்ன இருக்கு? கர்த்தர் பணம் இருக்கா அது இருக்கா எல்லாம் பார்க்க மாட்டாரு. இருக்கிறத கர்த்தர் பெரியவனாய் மாற்றுவார். உங்க சின்ன பிசினஸ் இருக்கலாம், உங்களோட சின்ன கேட்டரிங் பிசினஸா இருக்கலாம், இல்ல உங்களுடைய சின்ன கடையா இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அந்த சின்ன கோலு தாங்க செங்கடலை இரண்டாய் பிளக்கிற கோலாய் மாறினது. அந்த சாதாரண கோல் தாங்க, ஆமா, கண்மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்தது. அந்த சாதாரண ஆடு மேய்க்கிற கோல் தான் பாருங்களேன். அது வரைக்கும் ஜனங்க பார்த்தப்போ இது வெறும் கோல் தானே அப்படின்னு பார்த்த ஜனங்களுடைய கண்களுக்கெல்லாம் இந்த கோலை பார்க்கும் பொழுது ஐயோ கடவுள் போல இருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் ஒரு சாதாரண கோலை மாற்றினார். இன்னைக்கு உங்க கைகளில் என்ன இருக்கிறது? கர்த்தர் அதை பெரிதாய் பார்க்கிறார். உன் குடும்பத்தை கர்த்தர் பெரிதாய் பார்க்கிறார். உங்க படிப்பை கர்த்தர் பெரிதாய் பார்க்கிறார். எல்லாத்த காட்டிலும் கர்த்தர் உங்களை பெரியவனாய் பார்க்கிறார். உங்களை கர்த்தர் கோலாய் மாற்றுவார். உங்களை கர்த்தர் ரதமாய் இன்றைக்கு மாற்ற போகிறார். உங்களை கர்த்தர் இன்னைக்கு அற்புதங்களாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, I am going to be a miracle. நானே அற்புதமாய் மாற போகிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்றாரு மோசே கிட்ட, யாத்திரையாகமம் மூணாம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுவார், இந்த கோலை நீ எடுத்துட்டு போ, இந்த கோல் மூலமா தான் அநேக அற்புதங்களை நான் செய்ய போறேன். ஒருவேளை ஒரு குச்சிய போல ஒரு பிசினஸ் நீங்க வச்சிருக்கலாம், ஒரு கோலை போல சில காரியங்களை உங்க கரத்துல வைக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, இந்த கோல் தான் அநேக காரியங்களை அற்புதமாய் செய்ய போகிற ஒரு ஆசீர்வாதமாய் மாற போகிறது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, சாதாரண காரியத்தை கர்த்தர் பெரிதாய் மாற்ற போகிறார். சாதாரண காரியத்தை கர்த்தர் பெரிதாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கவலைப்படாதீங்க. அட்டாக் வந்த உடனே பிசாசு என்ன அழிச்சிட்டான்னு நினைக்காதீங்க, அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. அட்டாக் வரும்போதுதான் எக்ஸ்ட்ரா மிரக்கல் நடக்கும். அட்டாக் வரும்போதுதான் நீங்க உங்க ஜெபத்தை அதிகப்படுத்தணும். அட்டாக் வரும்போது தான் நீங்க புரிஞ்சுக்கணும், மறைந்திருந்து அடித்த அசுத்தாவிகை இப்ப நேரா வரான்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய காரியத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்று அர்த்தம். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, supernatural miracles in my life. எல்லாரும் விசுவாசிக்கிற எல்லாரும் கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க, supernatural miracle in my life. ஆமா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில சாதாரண காரியத்தை செய்ய விரும்பலங்க. சும்மா அப்ப சுப்பமான நன்மையை செஞ்சு முடிக்க தேவன் விரும்பல. உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில அவர் தீர்மானித்திருக்கிறார். ஆமென். வேலை எல்லாரும் இணைந்து சொல்லலாமா? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. எஸ், கண்ண மூடி ஜெபிக்கலாமா? இன்னைக்கு கர்த்தர் உங்களையே ஒரு மிரக்கலாய் மாற்ற போகிறார். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க கேட்ட வார்த்தையின்படி extra miracle, supernatural miracles நடப்பதாக. போராட்டத்தை பார்த்து துவண்டு போய் உட்காராத ஒரு பலனை உங்க பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில நீங்க தரும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த போராட்டத்துல எழும்பி நிற்கிற ஒரு பலனை தேவன் நீங்க தாங்க, எதிர்த்து நிற்கிற பலனை தேவன் நீங்க தாங்க. ஆண்டவரே, இது எல்லா போராட்டத்தையும் இன்றைக்கே அதமாக்குகிற ஒரு வல்லமை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைக வாழ்க்கையில தேவன் நீர் இன்க்ரீஸ் பண்ணும்படிக்காய் நான் ஜெபிக்கிறப்பா. இது வரைக்கும் சாதாரண வல்லமையில ஓடி இருக்கலாம், ஆனா இந்த நாள் முதல் கொண்டு, இந்த ஃபெய்த் கிளினிக் முதல் கொண்டு ஆண்டவரே அதிகரிக்கப்பட்ட வல்லமையில ஓட, எலியாவை போல ரதமாய் மாறி ஓட, மோசேய போல அந்த கோல் அற்புதங்களை செய்கிற கோலாய் மாறினது போலவே இவர்களும் அற்புத செய்கிற கோள்களாய் மாறும்படிக்காய் நான் ஜெபிக்கிறப்பா. இவங்க வாழ்க்கையில பார்த்த பிரச்சனைகள் இந்த ஜூலை மாசத்தோட ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். தேவன் பெரிய காரியத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, get ready to receive your miracle. உங்களுடைய அற்புதத்தை, அதாவது எக்ஸ்ட்ரா மிரக்கலை பெற்றுக்கொள்ள ரெடியா இருந்துக்கோங்க. விசுவாசிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கு நீங்கள் உங்கள் கண்களினாலே கர்த்தர் செய்ய போற அற்புதத்தை பார்க்க போகிறீர்கள். ஆமென். So thank you so much for joining. இன்று மாலை நம்மளுடைய பைபிள் ஸ்டடி கேன்சல் ஆயிருக்கிறது. நம்ம பாஸ்டருக்கு ஒரு மீட்டிங்ல அவர் இருக்கிறனால அவர்னால மீட்டிங்க்கு வர முடியாது. சோ நாளை காலை சரியாக பத்தரை மணிக்கு நமக்கு ஃப்ரைடே ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்கிறது. இதே லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Get ready to receive your supernatural miracle. இயற்கைக்கு அப்பாற்பட்ட எக்ஸ்ட்ரா மிரக்கலை பெற்றுக்கொள்ள தயாராய்க்கொள்ளுங்க. Thank you so much for joining.